Hi friends, welcomes to Guhan's kitchen. இது வரைக்கும் உங்கள் சப்போர்ட்டை நீங்கள் எனக்கு கொடுத்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. நிறைய பேர் வந்து என்னோட இந்த pregnancy journey வீடியோவை பார்த்து நிறைய லைக் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த you video வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு எந்த ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போது நம்ம வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து இந்த ப்ரெக்னென்சியை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, என்னோடய ப்ரெக்னென்சியில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயத்தை, நான் எப்போல்லாம் டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணி அவங்க எனக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்ற விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இன்றைக்கி உள்ள ஒரு சூப்பரான, அதாவது ஒரு தெளிவான, ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக் அது வந்து என்னது அப்படின்னா spotting. அதாவது நம்ம இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னா spotting னு ஒரு சைன் ஒன்று இருக்குது. சிம்டம் சிம்டம்ஸில் நிறைய பேர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி pregnancy symptoms ன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஒருவேளை இதெல்லாம் எனக்கு தெரியுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோ யாரோ ஒருத்தங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியை பற்றி சரியான நாலேஜ் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்டம் ஏதாவது வந்துச்சுன்னா அவங்க பயப்படலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் இல்லையா? அந்த வீடியோவை பார்த்துட்டு யாராவது தெரியாதவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஓகேவா? இப்போ spotting அல்லது இதை தமிழில் எப்படி சொல்லுவோன்னா இரத்த புள்ளிகள், இரத்த கசிவுன்னு கூட நிறைய சொல்ல மாட்டாங்க. இப்போ bleeding ஆகுது அப்படின்னா அதை வந்து இரத்த கசிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த spotting அப்படின்றத வந்து மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுமே எப்படி சொல்லுவாங்கன்னா இரத்த புள்ளிகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த ட்ராப்ஸ் ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக தான் வரும் இது. அதனால தான் இரத்த புள்ளிகள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக spotting வந்து எப்படி இருக்கும்னா நமக்கு bleeding ஆகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் வந்து நமக்கு ப்ளீட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு வந்து நம்ம பீரியட்ஸ் டைமில் ப்ளீட் ஆகிற மாதிரி அந்த bleeding மாதிரி இருக்காது. இது நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு மாதிரி இந்த அழுக்கு கலரில் வந்து சில பேருக்கு இந்த துளி மாதிரி இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும் ஒரு மாதிரி. நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ப்ரௌன் கலரில் ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்கும். நான் வந்து நம்மளோட தம்ப்லைனில் அந்த பிக்சரை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன், வீடியோவில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணாமல் அதை வந்து பாருங்கள். ஓகேவா?
செக் பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ப்ளீடிங் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த ரத்தம் வடிகிறது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும் நல்லா. அதாவது ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு மேக்ஸிமம் ஒரு மூணு சொட்டு நாலு சொட்டு தான் வடியும், ப்ளீடிங் மாதிரி ஆகாது. அதை தான் நம்ம வந்து spotting அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து பயப்படக்கூடிய விஷயம் கிடையாது. இது என்னென்னா pregnancy சிம்டமில் ஒன்று. நம்ம மாசமாக இருக்கும்போது நமக்கு நிறைய சிம்டம்ஸ் வரும்ல, அதில் ஒன்று தான் இந்த spotting. ஓகேவா? இப்போ இது வந்து எனக்கு இருந்துச்சு. எனக்கு எப்போ இருந்துச்சுன்னா, நான் ப்ரெக்னென்ட் ஆகி ஒரு சிக்ஸ் வீக்ஸ் கழிச்சு, அதாவது ஒன்றரை மாதம் கழிச்சு, அந்த ரெண்டாவது மாதம் முடிகிற டைமில் நான் எனக்கு வந்து இந்த மாதிரி spotting வந்து இருந்துச்சு. அது எப்போது நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் பார்த்தேன் நான். யூரின் போகும்போது பார்த்தா அந்த மாதிரி க கரெக்டாக அந்த ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் தான். அதாவது இந்த கையில் தொட்டிங்கன்னா இந்த கை ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த ப்ளீடிங். அப்படி இருந்தவுடனே நானும் பயந்து உடனே நாங்கள் அந்த நைட்டோட நைட்டாக ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி செஞ்சு பேபியோட ஹார்ட்டு ஹார்ட் பீட்லாம் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் அது spotting, பேபிக்கு எந்த இஷ்யூவும் இல்லை, பேபி நார்மலாக தான் இருக்குன்றதை நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் வந்து வீட்டுக்கு வந்தேன். ஸோ இது வந்து நீங்கள் நம்ம எல்லாருமே நம்ம என்ன தான் டாக்டர்ஸ் வந்து ஓகே இது ஒன்றும் இஷ்யூ இல்லை, இது நார்மல் தான் அப்படின்னு சொன்னாலும் நம்ம எல்லாருக்குமே பயம் இருக்கும். சில பேருக்கு வந்து நம்ம வீட்டில் இப்போ மாசமாக இருக்கோன்றத ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம், இப்போ தான் நான் மாசமாக இருக்கேன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டைமில் அந்த மாதிரி ப்ளீடிங் அப்படின்றது ஆகும்போது, அதாவது இந்த இரத்த கசிவு ட்ராப் ட்ராப்பாக வரும்போது நமக்கு வந்து பயமாக தான் இருக்கும். நிறைய பேர் பயப்படுவோம். ஸோ உங்களுக்கு பயமாக இருக்குது, உங்களுக்கு ப்ளீ அந்த ரத்தம் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்தாலும் சரி, ப்ளீடிங் ஆகிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் உடனே டாக்டரை போய் கண்டிப்பாக செக் பண்ணி தான் ஆகணும். இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள், அவங்களுக்கு மட்டும்தான் இது யூஸ்ஃபுல்லுன்னு கிடையாது. எல்லா பெண்களுக்குமே இது வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். ஓகேவா? அப்போ தான் நமக்கு ஓகே நம்ம மாசமாக இருக்கோம் அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். ஓகே இது இப்படி இருக்கும், இது இப்படி ஆனால் டாக்டரை போய் பார்க்கணும், நம்ம வந்து இதை லேஸில் விடக்கூடாது, இது வந்து என்ன செய்ய நம்மளே சமாளிக்கக்கூடிய விஷயம் இல்லை, நம்ம டாக்டரை போய் ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மெத்தனமாக இருக்காமல் ஒரு நாலேஜ் ஒன்று இருக்கும். ஓகேவா? நம்ம அதனால நம்ம பேபியை நம்ம சேஃபாக வந்து நம்ம வளர்த்து நம்ம பெக்க முடியும். அதுக்காக தான் இப்படி ஒவ்வொரு விஷயமுமே நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ப்ளீடிங் இருந்துச்சு, அந்த ஸ்பாட்டிங்கன்ற அந்த ரத்த ட்ராப்ஸ் வந்து கசிவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். ஓகேவா? அப் இது வந்து கர்ப்ப காலத்து ஸ்டார்டிங்கில் தான் வரும். நான் எதான் சொன்னேன்ல, எனக்கு வந்து ஆறு வாரத்துக்கு மேலே அந்த ரெண்டாவது மாதம் முடிகிற டைமில் எனக்கு இந்த மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? எல்லாருக்கும் இந்த மாதிரி இரத்த கசிவு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கெலாம் இருந்துச்சு, என்னோடய சிஸ்டர் இல்லை என்னோடய கோ சிஸ்டருக்கெலாம் இது இல்லை. ஓகேவா? அப்படின்னு ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. இதை நினச்சி நம்ம பயப்படக்கூடாது. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை போய் ஒரு செக்கப் ஒன்று பண்ணிட்டு வந்துடணும். இது இப்படி தானே இருக்கும், இதெல்லாம் நார்மல் தான் அப்படின்னு நம்ம லேஸ்லேயும் விடக்கூடாது. ஓகேவா? கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். இது ஒரு சிம்பிளான விஷயம்தான். ஆனால் இது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அந்த பயம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம ஸ்பாட்டிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்த வீடியோவில் ப்ரெக்னென்சி டைமில் bleeding, ஓகேவா, அந்த bleeding வந்து எப்போ ஆகும், எந்த எந்த டைமில் ஆகும், எப் ப்ளீடு ஆச்சுன்னா எந்த மாதிரி ப்ளீட் ஆச்சுன்னா எந்த மாதிரி பேபி வந்து பேபிக்கு எந்த பிரச்சனையும் வராதா, இல்லாட்டி நமக்கு அபார்ட் ஆயிடுச்சா, கருச்சிதைவு ஆயிடுச்சா, இதை நம்ம எப்போ டாக்டரை பார்க்கணும், எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக ரொம்ப thanks.